திருவீழிமிழலை சிறப்பு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். 1008 மலர்களை கொண்டு சிவபூஜை செய்த திருமால் ஒரு மலர் இறைவனருளால் மறைக்கப்பட அந்த மலருக்கு பதிலாக தன்னுடைய கண்ணையே அவருடைய திருவடிக்கு சாற்றிய பெருமான், அதை கண்டு பெருமான் அவர் வேண்டிய சக்கரத்தை கொடுத்தார். அப்படி திருமாலுக்கு சக்கரம் அருளிய தலம் திருவீழிமிழலை. இங்கு திருஞான சம்பந்த பெருமான் எழுந்தருளி மேகராக குறிஞ்சி பண்ணில் அருளி செய்கின்றார். ஏரிசையும் வடவாளின் கீழிருந்து அங்கு ஈரிருவர்க்கு இறங்கி நின்று நேரிய நான் மறைப்பொருளை உரை தொழிசேர் நெறியளித்தோ நின்ற கோயில். சனகாதி முனிவர்களுக்கு 4 பேருக்கு தான் சொல்றார். ஈருருவர், 2 2 4, இந்த நால்வர் பெருமக்கள் இவங்க வந்து தட்சிணாமூர்த்தி திருவடியில் இருக்க நால்வர் பெருமக்கள் சனகாதி முனிவர்கள். அந்த நால்வர்களுக்கு வடவாளின் ஆலமரத்தின் அடியில் இருந்து 4 வேதங்களுக்கான பொருள் உரைத்தார் சிவபெருமான். அதுக்கான பொருள்களை விளக்கம் அளித்தார், பொருள் உரைத்த பெருமான். அந்த 4 வேதங்களுக்கான பொருள் எதுனா அதான் சிவஞானம், சிவஞான நெறி, அதான் ஒளிசேர் நெறி அப்படின்னார். ஒளிசேர் நெறி, ஒளிசேர் நெறினா சிவஞான நெறி. இப்ப நம்ம படிச்சுட்டு இருக்கிறத சிவஞான நெறி, அதை நம்ம புரிந்து கொள்ளணும். திருமுறைகளும் திருமுறைகளுக்கான விளக்கம் தான் சிவஞான நெறி, ஒளிசேர் நெறி. இது தட்சிணாமூர்த்தி அருள் இல்லாமல் நாமெல்லாம் படிக்க முடியாது. தட்சிணாமூர்த்தி அருளும் சனகாதி முனிவர்களுடைய அருளும் அகச்சந்தானர்களுடைய அருளும் புறச்சந்தனார்ல மெய்கண்ட ஆச்சாரியர்களுடைய அருளும் நமது நால்வர் பெருமக்களோட அருள் இருந்தால் தான் இதெல்லாம் நம்ம படிக்க முடியும். சாதாரண இல்லை. பொதுவாக இங்கே ஒரு கேளிக்கை கூத்து நடத்தினா 1000 பேர் உட்காந்துருப்பாங்க. சிவஞான நெறி யாரு கேட்பா? அது யாருக்கு கேட்கணும்னு ஒரு அமைப்பு இருக்கும், அவங்க மட்டும்தான் கேட்பாங்க. நம்ம அடிக்கடி சொல்லுவோம், சந்தைக்கடையில் 1000 பேர் இருப்பாங்க. வைரம் வாங்குறதுக்கு வைர கடையில் எத்தனை பேர் இருப்பாங்க? ஒரு 4-5 பேர் தான் இருப்பாங்க. ஏன்னா ஒளிசேர் நெறி. உலகத்துல ரொம்ப ஒளி தர வல்லது வைரம், அது உலகத்துக்கு தான். இது மிக உயர்ந்த ஒளி. இந்த ஒளியைத்தான் நம்ம ஆன்மா பெறணும். அப்படிப்பட்ட ஒளிசேர் நெறி சிவஞான நெறியை சாமி சனகாதி முனிவர்களுக்கு அருள் செய்தார்.
அந்த 4 வேதங்களை நன்கு கற்ற பண்டிதர்கள், அந்த பெரும் அது சம்பந்தமான கற்றவர்கள், அந்தணர்கள், இவங்களெல்லாம் நாளும் இதே மாதிரி திருவீழிமிழலையில நிறைய பாடசாலைகள் இருந்தது. அந்த பாடசாலைகளெல்லாம் வேதங்கள் ஓதப்படும். அந்த வேதங்களுக்கு பொருள் சொல்லப்படுகின்றது. அவங்களோட ஆச்சாரியர்கள்லாம் வேதங்களுக்கு திருமுறைகளுக்கு நம்ம விளக்கம் சொல்ற மாதிரி வேதங்களுக்கு பொருள் விளக்கம் சொல்லிட்டு இருப்பாங்க. இதையெல்லாம் அங்குள்ள மாணவர்கள் எல்லாம் கேட்டுட்டு இருப்பாங்க. மாணவர்கள் மட்டுமா கேட்டுச்சு, அங்க நிறைய சோலைகள் இருக்கும் திருவீழிமிழலையில. அந்த சோலையில் உள்ள பறவைகள் இருக்கு இல்லையா, கிளி, நாகனவாய் பறவைகள். அந்த கிளியெல்லாம் அந்த வேதத்தை கேட்டு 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 கேட்கும். அந்த வேதத்துக்கு என்னென்ன பொருள் சொல்றாங்களோ அதையும் கேட்கும். கேட்டுட்டு என்ன பண்ணும்னா, இந்த கிளி வேதம் ஓதி அதுவும் பொருள் சொல்ல ஆரம்பிக்கும். இது திருஞான சம்பந்தர் பார்க்கிறார், கண்ணால பார்க்கிறார். பார்க்கும்போது அவருடைய சிந்தனைகள் எழுகின்றது பாருங்க. சனகாதி முனிவர்களுக்கு பெருமான் அருளி செய்தார், தட்சிணாமூர்த்தி அருளி செய்தார் வடவாளி மலையில். அதே போது திருவீழிமிழலையில் உள்ள குருமார்கள் தன்னுடைய சீடர்களுக்கெல்லாம் வேதங்களும் பொருள்களும் உரைக்கிறார்கள். அதை அவர்கள் மட்டுமா கேட்கிறார்கள், கிளிகளும் கேட்டு அந்த வேதத்தை கிளிகளும் ஓதுகிறது, கிளிகளும் விளக்கம் சொல்கின்றதே. அந்த சிறப்பை இந்த முதல் பாடலை பதிவு செய்கின்றார். ஏரிசையும் வடவாளின் கீழிருந்து அங்கு ஈர் இருவருக்கு இறங்கி நின்று. இந்த நால்வருக்காக பெருமான் இறங்கி வந்துதான் பொருள் சொல்றாரு. அவர் எதுக்கு அவருக்கு வந்து இப்படி பாடம் சொல்லணும்னு அவசியமே இல்லை. அப்ப அவருடைய கருணை தானே. சனகாதி முனிவருக்கு இறங்கி வந்து அவருடைய பெரும் கருணை. நேரிய நான் மறை பொருளை குறை தொடிசேர் ஒளிசேர் நெறி, சிவஞான நெறியை உரைத்த பெருமான். அப்படிப்பட்ட பெருமான் உரைகின்ற எழுந்து அருள்பாலிக்கின்ற தலம் திருவீழிமிழலை. அப்ப அவர் அங்க இருக்கிறாரு சொன்னா அதே மாதிரி அந்த ஊர்ல உள்ளவங்களும் வேதத்தை படிச்சு அவருடைய பொருள் நலங்களை சிந்திக்கிறார். பறவைகளும் அதை சிந்திக்கின்றன. அப்படிப்பட்ட சிறப்புடைய நகரம் புனித தலம் திருவீழிமிழலை என்று அருளுகின்றார். நான்காவது பாடலிலே சைவ சித்தாந்தம். உரை சேரு 84 நூறாயிரமாம் யோனி வேதம் நிறை சேர படைத்தவற்றின் உயிருக்கு உயிரா அங்கங்கே நின்றான் கோயில்.
சாஸ்திரங்கள் எல்லாம் உரைக்கப்பட்டிருக்கின்றது ஞானசம்பந்தர் சொல்றார். ஞானசம்பந்தர் எவ்வளவு பெரிய ஞானி, ஆனா அது சாஸ்திரத்தில் உரைத்திருக்கிறார் என்று சொல்றார், அவரே சொல்றார். அப்ப சாஸ்திரங்களை நாம் நம்ப வேண்டும் என்பதற்காக சொல்கின்றார். இதை நான் சொல்கின்றேன் என்று அவர் சொல்ல பாருங்க, சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு ஒரு ஞானி சொன்னார்னா சாஸ்திரம் உண்மை. என்ன சொல்லப்பட்டிருக்கின்றது அப்படின்னா, இந்த உலகத்தில் உள்ள உயிர்களுக்குள்ள யோனி பேதங்கள், இந்த உடம்பு வகைகள் 84 லட்சம் இருக்கின்றன. 84 லட்சம், 84 100 ஆயிரம். நம்ம சுருக்கமாக சொன்னா 84 லட்சம் உடல் பேதங்கள். யானைக்கு ஒரு உடம்பு, பூனைக்கு ஒரு உடம்பு, எறும்புக்கு ஒரு உடம்பு, ஈக்கு ஒரு உடம்பு, திமிங்கலத்துக்கு ஒரு உடம்பு, நமக்கு ஒரு உடம்பு, இப்படின்னு ஆளாளுக்கு ஒரு உடம்புன்னு 1 2 3ன்னு எண்ணினீங்கன்னா 84 லட்சம் உடம்பு வகை இருக்கான் உயிருக்கு. இப்போ உயிர்களுக்கு 84 லட்சம் வகை உடம்புகளை சாமி படைத்து கொடுத்துக்கின்றார். கொடுத்து அதுக்குள்ள உடம்புல அந்த உயிரை விட்டுருக்கிறார். விட்டுட்டு அந்த உயிருக்குள்ள தாமும் இருக்கின்றார். பாருங்க, 84 லட்சம் உடம்ப கொடுத்து அந்த உயிரை அதில் புகுத்தி அந்த உயிருக்குள்ளே தாம் இருக்கிறார். எவ்வளவு வேலை செய்கிறார். அதான் சதாசிவம், சதாசிவ நடனம். இது நடராஜ நடனம். அதை கஷ்டமா செய்யறாரா? இல்ல. ஒரு வேலை செஞ்சா ரொம்ப பேர் கஷ்டம், இதெல்லாம் செய்யறோமோ அப்படி கஷ்டப்பட்டு ரொம்ப வேலை செய்யணும், எல்லாத்துக்கும் ஒரு முறை தானே. ஆனா சாமி இவ்வளவு பெரிய வேலையை ஆனந்தமா செய்யறாரு. அதான் சிரிப்பு. அதான் ஆனந்த நடனம். அவர் தான் நடராஜர். அதனால அவர் ஆனந்த நடராஜர். இதெல்லாம் ஆனந்தமா செய்யறார். எல்லா உயிர்களும் தன்னை போல இன்பமாக இருக்க வேண்டும் என்று திருவுளம் கொண்டு எல்லா உயிர்களுக்கும் 84 லட்சம் யோனி பேதங்கள், உடல் பேதங்கள், உடல்களை அந்தந்த பக்குவத்துக்கு தகுந்தாப்புல கொடுத்து உயிரையும் அதுக்குள்ள புகுத்தி அந்த உயிருக்குள்ளும் தாம் இருந்து அத்தனை செய்கிறார், பக்குவப்படுத்துகின்றார். இதுதான் பாடுறோம். ஊரை சேரும் 84 நூறாயிரமாம் யோனி பேதம், உடல் பேதங்கள் நிறை சேர படைத்து அவற்றின் உயிருக்கு உயிராக ஆங்காங்கே நின்றான் கோயில். இதாயா கோயில். சாமியோட கோயில் எங்க இருக்கு? நம்ம உயிர் நமக்குள்ளதான் இருக்கு கோயில். உண்மையான கோயில் இங்கதான் இருக்கு. இது உடம்பு. இது மாதிரி 84 லட்சம் உடம்பு இருக்கு, எல்லா உயிர்களுக்கும் இருக்கு. அந்த ஒவ்வொரு ஆன்மாவும் ஒவ்வொரு உடம்புக்குள்ளே ஒவ்வொரு ஆன்மா இருக்கு. அந்த ஆன்மாக்குள்ளே இறைவன் இருக்கிறார் அப்படின்னு ஒரு ஆன்மா நினைச்சதுன்னா, உணர்வு பூர்வமா உணர்ந்தா பிற உயிரை துன்புறுத்துமா?
நல்லா பாருங்க, அவர் நமக்குள்ளே ஆண்டவன் இருக்காரு, அதுக்குள்ளே இருக்கிறாரு. ஏதோ அந்த உயிரை பக்குவப்படுத்திருக்கா சாமி அதை பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொன்னா நம்ம ஏதாவது அந்த உயிரை தீங்கு விளைவிப்போமா, துன்பப்படுத்துவோமா, துயரப்படுத்துவோமா? கண்டிப்பா செய்யவே மாட்டோம். இதுதான் சிவனடியாருடைய இலக்கு. இதை கற்றவங்களுக்கு தானே வரும். முதல்ல இதை கற்கின்றோம், அறிந்து கொள்றோம், அவ்வளவுதான். அப்புறம் புரிஞ்சுக்கிறோம், அப்புறம் உணர்வு பூர்வமாக அதை நாம் எடுத்துக்கொள்ளணும். அதுதான் அப்பதான் அது வரும். உணர்வு பூர்வமாக வருவதுதான் தவம். அந்த உணர்வுக்குத்தான் சரியை கிரியை யோகத்தை நம்ம பயிலணும். சரியை கிரியை யோகம் பயில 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 எல்லா உடம்பும் நமக்கு தெரியும். அத்தனை உடம்புக்குள்ளேயும் அந்தந்த ஆன்மா இருக்குதும் தெரியும். அந்தந்த ஆன்மாவுக்கு தக்கவாறு இறைவன் அவங்களுக்குள்ள இருந்து அவங்களை பக்குவப்படுத்துவதும் அந்த ஆன்மாவுக்கு தெரியும். பக்குவமுள்ள ஆன்மாவுக்கு தெரியும். சரியை கிரியை யோகம் பயின்றால் இது நிகழும். அப்ப எந்த ஆன்மா மேல யாராவது குற்றச்சாட்டு வைக்க போறாங்க, திட்ட போறாங்க, வைய போறாங்க, பேச போறாங்க, அடிக்க போறாங்க, எதுவும் செய்ய போறது இல்லை. அப்படிங்கும்போது பிற ஆன்மா துன்பப்படும் போது அந்த ஆன்மாவுக்கும் துன்பப்படும். பிறருக்கு, அதாவது சிவனடியார் உண்மையான இலக்கணம், யாராவது கஷ்டப்படும் போது அவங்க போது தாங்கிக் கொள்ள மாட்டாங்க. அதுதான் உண்மையான இலக்கணம். தாங்கிக் கொள்ள முடியாது. அவங்களுக்கு நம்மளால என்றதை நம்ம செய்வோம் அப்படின்னு நினைப்பாங்க. இப்படிதான் இதை ஆச்சாரிய பெருமக்கள் நமக்கு உணர்த்துகிறார்கள். எப்பா 84 லட்சம் உடம்பை கொடுத்து அந்த ஆன்மா உள்ள புகுத்தி அந்த ஆன்மாவுக்குள்ள எல்லா ஆன்மாவுக்குள்ளே சாமி இருந்து அத்தனையும் செய்கிறார் அப்படின்னு பெருமான் சொல்கின்றார். அடுத்த ஐந்தாவது திருப்பாடலிலே இறைவன், சரி, அப்படிப்பட்ட இறைவன் ஒவ்வொரு உடம்புக்குள்ளேயும் அந்த ஆன்மாவுக்குள்ளேயும் ஆன்மாவா இருக்கிற, உயிருக்கு உயிராக அறிவுக்கு அறிவாக இறைவன் இருக்கின்றார். அவன் காண்டருக்கு அரியவன். நம்ம கண்ணால காண்ப முடியுதா? காண்பதற்கு அரியவனாக இருக்கின்றார். அடுத்த பாடல், காண்பதற்கு அரியவனாக இருக்கின்றார். சார், காண்பதற்கு அரியவனாக இருப்பதனால அவனை காணவே முடியாதா அப்படின்னா வேற வகையில் காணலாம் அப்படின்னார். எந்த வகையில் காணலாம் அப்படின்னா மூன்று காலங்களாய் அப்படின்னார். காணுதற்கு அரிய பெருமானாகி காலமாய் குணம் கண் மூன்றாய். காலங்களாய் இருக்கான். மூன்று காலங்கள், இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், அது அவனே அப்படின்னார். அதனால காலம் யார் கையில்? இறைவன் கையில் சொல்லுவோம். அப்ப இறைவன் தான் காலங்களாக இருக்கின்றான். நிகழ்காலம், எதிர்காலம், இறந்த காலமாக இருக்கின்றான். அப்படிப்பட்டவன் மூன்று குணங்களாக இருக்கின்றார். அடுத்து என்ன குணம்? சாத்விக குணம், ரஜஸ் குணம், தமஸ் குணம். இது ஏற்கனவே பற்றி விளக்கங்கள் நான் சொல்லிட்டேன். மூன்று குணமாக இருக்கும்னு அவனேதான். நமக்கு இந்த மூணு குணமும் இருக்கும், முக்குணம். இந்த முக்குண வசத்தினாலதான் பிறருக்கு நம்ம துன்பத்தையே இன்பத்தையே செய்கின்றோம். நமக்கு இன்பமும் துன்பமும் அது மூலம்தான் வருகின்றது, முக்குண வசத்தால் வருவது. அப்படிப்பட்டவன் எல்லாராலும் போற்றப்படும் ருத்ரனாகவும் அரியாகவும் அயனாகவும் இருக்கின்றார், மும்மூர்த்திகளாகவும் இருக்கின்றார். எல்லாரும் போற்றப்படும் பிரம்மா, விஷ்ணு, ருத்ரராகவும் இருக்கின்றார். அப்படிப்பட்ட பெருமான் படைத்தல், பிரம்மா மூலம் படைத்தும் விஷ்ணு மூலம் காத்தும் ருத்ரர் மூலம் அழித்தும் அவற்றை செய்பவனும் அவனே. அப்படிப்பட்ட பெருமான் மகிழ்ந்து வீற்றிருந்து அனைத்து உயிர்களுக்கும் அருள்பாலிக்கின்ற திருத்தலம் திருவீழிமிழலை என்ற தலம். அந்த தலத்தில் திருத்தலத்தில் உரைகின்ற பெருமான் அவனே என்று பேசுகின்றார். பேசி சொல்ற அப்படிப்பட்ட திருக்கோயில்ல இன்னொரு விஷயத்தை சுட்டி காட்டுகின்றார். கொஞ்சம் ஒரு நகைப்பான விஷயம், ஆனால் கொஞ்சம் சீரியஸும் இருக்கு. அங்க திருக்கோயிலில் பெரிய பெரிய மூங்கில் தண்டு வச்சு அது மூலம் நந்தியை பொறித்து, நந்தி சின்னத்தை பொறித்து கொடி பறக்க விடுவாங்க. கொடி நம்ம விழா நடந்ததுன்னா நந்தி கொடி வைக்கிறோம், விழா நடந்துச்சுன்னா நந்தி கொடி ஏற்றுறோம். இப்படி மாதிரி அங்கங்கே கொடி கட்டி அந்த மூங்கில் தண்டில் கொடி பறக்க வச்சிருப்பாங்க எல்லா ஊர்லையும். இது எதுக்கு அப்படின்னு ஞானசம்பந்தர் சொல்றார். அது விண்ணோர்களுக்கு அப்படின்னார், தேவர்களுக்கு. ஏன்னா தேவர்கள் எப்போதுமே அங்கே போகங்கள் அதிகமாக இருக்கும். போகங்கள்ல மூழ்கி அதிலே முழுசாக மூழ்கி விடாமல் இருப்பதற்காக இந்த கொடியினர். இந்த கொடியை பார்த்து போகத்தை விட்டுட்டு சாமி நினைப்பாங்களாம் அப்படின்ற ஒரு செய்தியை இங்க சுவாமி பேசுகின்றார். அடுத்து ஆறாவது பாடலிலே அறுபகைன்னு சொல்லுவோம். இது ஏற்கனவே சொல்லட்டும். காமம் உள்ளிட்ட 6 பகை இருக்குது நமக்குள்ள. 6 பகைவர்கள் இவங்க தான். ஆசை, கோபம் இல்லைங்களா, வெகுளி, மயக்கம், இப்படின்னு ஒரு 6 ஏற்கனவே நம்ம விரிவாக உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இந்த அறுபகை தான் நமக்கு உண்மையான பகை. இந்த அறுபகையும் கடிந்து அப்படின்னா 6 பகையும் விட்டு அதை ஒழித்து ஒழித்து ஐம்புலன்களை அடக்கி எல்லா வல்ல சிவபெருமானுடைய திருவடியை நெஞ்சத்தில் இதய கமலத்தில் வைத்து தியானிக்கக்கூடிய துறவிகளின் உள்ளத்தில் பெருமான் எழுந்தருளி இருப்பார்.
ஐம்புலன் அடக்கி ஆறு வகையை கடிந்து இருக்கின்ற துறவிகளுடைய இதய தாமரையில் என்றும் வீற்றிருந்து அருள்பாலிக்கின்ற பெருமான் நம் பெருமான். அவனே திருவீழிமிழலையில் அருள்பாலிக்கின்றான் என்று பேசுகிறார். இந்த பாருங்க, துறவிகள் உள்ளத்துல சாமி இருக்கிறார். இப்ப நம்ம உள்ளத்துல இருக்கிறாரு, நம்மளால அறிய முடியல, அவ்வளவுதான். அப்ப நாமெல்லாம் அறிந்து கொள்வதற்காக தான் பெரியவங்கெல்லாம் திருக்கோயிலை கட்டி வச்சு இங்கு நீங்க வழிபாடு செய்யுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் சாமி சொல்றாரு. அப்படிப்பட்ட துறவிகள் ஆறு வகையும் கடிந்து ஐம்புலனை அடக்கி இதய தாமரையில் வீற்றிருக்கின்ற துறவிகள் உள்ளத்தை வீற்றிருக்கின்ற பெருமானை நம்ம எப்படி தரிசிக்க முடியும்? ஆனா திருக்கோயிலை தரிசிக்கலாம். அப்படி அங்க உள்ள பெருமான் தான் இங்கு திருவீழிமிழலையில் உரைகின்றான். எளிமை. அப்ப திருக்கோயில் வழிபாடுடைய முக்கியத்துவம் நமக்கு இங்கு தெரிந்து கொள்ளலாம். அருமையான இந்த திருப்பதிகத்தை ஞானசம்பந்த பெருமான் அருளிய அன்போடு, அன்பு மிகுந்து பாடியிருக்கிறார். அன்போடு பாடிய இந்த திருப்பதிகத்தை யாரெல்லாம் இன்னிசையோடு பாட வல்லவர்களோ அவர்கள் இந்த நில உலகில் ஈசன் என்று போற்றப்படுவார்கள். ஈசன் என்ற மிகப்பெரிய நிலை. ஈசன்னா ஆளும் தன்மைன்னு அர்த்தம். மிகப்பெரிய ஆளும் தன்மையை அவர்கள் பெறுவார்கள் என்று மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதத்தை இந்த பதிகம் ஓதுவர்களுக்கு ஞானசம்பந்த பெருமான் அருளி செய்கின்றார் என்பதை சொல்லி ஞானசம்பந்த பெருமானுடைய திருவடியை வணங்கி திருவீழிமிழலை திருப்பதிகத்தை திருவீழிமிழலை பெருமானுடைய திருவடிக்கு விண்ணப்பிப்போமாக. திருச்சிற்றம்பலம்.